ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 7வது வசனம். ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், எனக்கு எல்லா மேன்மையும் இருக்கிறது, எல்லா தகுதியும் இருக்கிறது. நான் எபிரேயரில் பிறந்த எபிரேயன், ரோமன் என்று சொல்லி படைத்தளபதி, எல்லா காரியங்களும் அவரிடத்துல இருந்தாலும் கூட கிறிஸ்துவுக்காக லாபமாய் இருந்தவைகளை நஷ்டம் என்று கருதுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மால் சொல்ல முடியுமா? கிறிஸ்துவுக்காக, ஆண்டவருக்காக இதையெல்லாம் நான் இழக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? தேவஜனமே, ஆண்டவர் எனக்கு இதை செய்தார், அதை செய்தார் என்று சொல்லுகிறோமே, ஆண்டவருக்காக நம்ம எதை இழக்கிறோமோ அதுவே சாட்சி. பாருங்கள், 12 அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள். ஆனாலும் பவுலும் அப்போஸ்தலராய் மாறினதற்கு என்ன காரணம்? அவருக்கு இருந்த எல்லா மேன்மைகளையும் கிறிஸ்துவுக்காக குப்பை என்று கருதினார், நஷ்டம் என்று விட்டுவிட்டார். கிறிஸ்துவனுடைய பணியை செய்வதற்காக, சுவிசேஷத்தை சொல்லுவதற்காக எல்லாவற்றையும் அவர் தள்ளிவிட்டு லாபமாய் இருந்தவைகளெல்லாம் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று கருதுகிறார். எனவேதான் கர்த்தர் அவரை உயர்த்துகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதெல்லாம் மேன்மை என்று சொல்லி நினைக்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலே எதெல்லாம் லாபம் என்று சொல்லி நினைக்கிறீர்களோ, அதெல்லாம் உங்களை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. அதை எல்லாவற்றை காட்டிலும் கிறிஸ்துவை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அது நம்மளுக்கு நஷ்டமாக நீ என்று நினைத்தாலும் உங்களை லாபத்திற்கு அது கொண்டு செல்லுகிறதா இருக்கிறது. தேவஜனமே, ஒரு சின்ன காரியத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஞாயிற்றுக்கிழமை நாம் தேவனை ஆராதிக்கிற நாள். ஆனால் அந்த நாளிலே ரெட்டிப்பான சம்பளம் தருகிறேன் என்று சொல்லும் பொழுது லாபத்தை எதிர்நோக்கி ஓடுகிற ஒரு கிறிஸ்தவ கூட்டமாகவே நீங்களும் நானும் இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். லாபம்தான், ஆனால் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று கருது. பவுல் அப்போஸ்தலர் எல்லா மேன்மைகளையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று கருதினார். ஆனால் நாம் பண விஷயத்திலே கூட கிறிஸ்துவை நாம் என்ன செய்கிறோம்? மறுதலித்து விட்டு செல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். எனவே தேவ ஜனமே, இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் லாபமாய் இருக்கிறதோ அதையெல்லாம் நஷ்டம் என்று கருதுங்கள், குப்பையுமாக விட்டுவிடுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை லாபமாக மாற்றுவார், உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்களுக்காக அப்பா, உங்களுடைய வேலைக்காக, உங்க நாமத்திற்காக எங்களுடைய லாபங்களை எல்லாம் அப்பா நஷ்டமென்று விட்டு விடுகிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் சிந்தனையிலே எதெல்லாம் எங்களுக்கு லாபம், எதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் மேன்மை என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதை எல்லாவற்றையும் உங்களுக்காக நாங்கள் கை கழுவ, உங்களுக்காக நஷ்டம் என்று விட்டுவிட எங்கள் இருதயத்தை இந்த நாளிலே பக்குவப்படுத்தும்.
நீர்தான் எங்களுடைய லாபம் என்று சொல்லி உம்மை பின்பற்றி வருகிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.